இது பாருங்க, இது என்னமோ மிஷினுங்க, சின்ன டிராக்டரி. இதெல்லாம் என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல. இதை கேட்டு உங்களுக்கு நான் போட முடியல, ஏன்னா அவங்களும் பாவம் பிஸியாக இருக்காங்க. இது டிராக்டரியில் ஃபிட் பண்ணிக்கிறதா இருக்குது. ஓ, புல்லு சுருட்டுறது. அடே ஆமாங்கோ, புல்லு சுட்டுற மிஷினுங்கோ. கீழே இருக்கிற புல்லெல்லாம் வலிச்சு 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 உள்ளே போட்டுக்கிறதுங்க. இது ஒரு சின்ன ஆட்டோ ஒன்று. அங்கே இங்கே எல்லாம் கொண்டு போகிறதுக்கு.
ஏங்க, அவரை கொஞ்சம் வீடியோங்க.
எதை? Hello sir, super. நம்ம நண்பர் ஒருத்தர், தங்க மனிதர் ஒருத்தர் பார்த்தேன். அவர்கிட்ட போய் நான் பேசுகிறேன், கேளுங்க.
எந்த ஊர் உங்களுது?
திருப்பூர்.
திருப்பூரா?
ஆமா சார்.
எந்த Karnataka?
Karnataka. Okay, okay sir, okay sir. உங்க ஊர் தாட்டி தான்.
இல்ல, நான் இந்த company employee.
Employee, oh.
Director, sales director.
Right sir, okay, okay sir. அதான் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
Yes sir.
Yes, நானும் அப்படி சார். ஆனா, நகை இல்லை, நான் ஊர் சுத்தல.
என்ன இருக்கட்டும், நம்மளுக்கு என்ன குஷி படுதோ அது பணம், அவ்வளவுதான்.
அதான் வாழ்க்கை.
நகையிலையோ என்ன.
அடுத்தவ பத்தி கவலைப்படாம வாழணும் சார்.
அவ்வளவுதான். That's all.
இதான் வாழ்க்கை sir. Thank you.
Thank you.
எனக்கு பிடிச்சது, ரொம்ப பிடிச்சது. நல்ல ஒரு மனிதரை சந்திச்சோம். உண்மையா பேசினாரு, நல்லா பேசினாரு, ஜம்முன்னு இருந்தாரு, தங்கத்திலேயே தன்னை சோடிச்சுட்டாரு, நல்லா இருந்துச்சு. இவர் தான் அந்த மனிதர். இங்க பாருங்க, அடுத்து விவசாயிகளுக்கானதெல்லாம். நிறைய இருக்கு சார், சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கம்பெனி. தங்கம் பாருங்க, நாற்று நடுற மிஷினு, நாற்று பிடுங்குற மிஷினு எல்லாமே இருக்குதுங்க. விவசாயிகளுக்கு வேணுங்கிறதெல்லாம். இதுதான் அந்த டிராக்டரியோட ஸ்பேர் பார்ட்ஸ் சம்மந்தப்பட்டது. இது இந்த மருந்து அடிக்கிறது, இது தண்ணி மோட்ரு, பம்பு. அது வந்து எம்ப்ளாயி ஆமா அவரு.
எம்ப்ளாயின்னா?
வேலை செய்யறாராமா அந்த ஃபேக்டரியில.
இப்படி போட்டு.
அந்த அளவுக்கு அவர் வருமானம் இருக்காது.
பால் பண்ணை.
அவருக்கே பாடி கார்டு ரெண்டு பேர் வாதம் வேணுமே.
பதிவாயிட்டு. இது பாருங்க, லோடு ஏற்றுறது இறக்குறது. அதான் லோடு ஏற்றுறதுக்கு தூக்கிட்டு போகிறதெல்லாம் தள்ளி விட்டா ஈன்னு போகிற மாதிரி. டிராக்டர் சார், டிராக்டர் பாருங்க, எத்தனை டிராக்டர், குட்டி குட்டியா குட்டி குட்டியா குட்டி குட்டியா டிராக்டரா இருக்கு சார். ஒன்றும் சொல்ற மாதிரி இல்லை. ஜேசிபி புல்லு, ஜேசிபியில் புல்லு, ஜேசிபிங்கிறது வேற, இது புல்லு. இந்த பக்கம் வாங்க. பேக்கிங் மிஷினா அரைக்கிற மிஷினா தெரியல, ஏதோ ஒரு மிஷின். பீஸ் கேரியர், தோட்டத்துக்கு வாங்க பீஸ் கேரியர். இது தேங்காய் மட்டை தூள் தூளாக்கும் இயந்திரம். தேங்காய் நார் மிஷின். மிஷினை போட்டால் அரைச்சி கொடுக்கறது. இங்கே அரைக்கல, இப்படி போட்டால் இந்த மாதிரி தூளாயிரும்.
தேங்காய் மட்டும் போட்டா தூளாக்குமா?
அதுக்கான மிஷினு. அதில் சின்னதெல்லாம் அங்கே வந்தது, பெருசு இங்கே வந்தது.
அப்புறம் இது எதுக்கு உரத்துக்கு போடுவாங்க? உரத்துக்கா? உரமா? என்ன இது?
இந்த பாரு மக்களே, விவசாயத்தில் இத்தனை விஷயம் இருக்குங்கிறத இங்கே வந்தால் தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குங்க. பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையான விஷயங்களா இருக்கு பாருங்க. அடா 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 அடா. நம்ம டிராக்டரினா ஒன்று தான் பார்த்துக்க, சிறுசு பெருசு அவ்வளோதான் தெரியும். ஆனால் விவசாயத்துக்குள்ள இத்தனை சமாச்சாரம் இருக்குங்கிறது இந்த அக்ரி இண்டஸ்ட்ரியில் வந்தவங்க தான் பார்த்துக்க முடியும். மித்தவங்க எங்கேயும் பார்க்க முடியாது. விருப்பம் இருக்கிறவங்க வாங்க, வந்து பாருங்க. சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இடத்துக்கு தகுந்த மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. பாரு, கண்கொள்ளா காட்சியாக தான் இருக்கு. ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லைங்க. இது ஒரு பேட்டரி வண்டிங்க. குப்பை வச்சு கொண்டு வரதுக்கு ஒரு பேட்டரி வண்டி. அது பேட்டரி இல்லைங்க, மோட்டர் வண்டி தான். ட்ரக்கு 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 ட்ரக்குன்னு போயிருங்க. அப்புறம் ஜென்ரேட்டர், தண்ணி எடுக்கிற ஜென்ரேட்டர். அதே குட்டி ஜென்ரேட்டர்லேருந்து எல்லாம் இருக்குது. அதுலேயே அட்டாச்சு. கரண்ட் இல்லாத இடத்துல ஜென்ரேட்டர் போட்டு தண்ணி எடுத்துக்கலாம். பம்பு செட்டோடு இருக்குது. இங்க பாரு. அடா, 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 அடா.
வா, வா, வா. இங்க பாரு. எத்தனையோ விஷயம் இருக்குது பாருங்க மக்களே. அக்ரி இண்டஸ்ட்ரீஸ் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள். இன்னைக்கு தேதி 10, 11, 12, 13. அதுதான் அதனுடைய இது.
பொடிக்கிற மிஷினா?
மாவரைக்கிற மிஷின். மாவரைக்கிறதுல வேற ஏதாவது பண்ணுது. தானியங்கள் ஏதாவது பண்ணுறதா இருக்கும். இங்கே பாருங்க, இந்த மோட்டர் உங்களுக்கு நிறைய இருக்கு. ஓ, 14,000 ரூபாய்க்கு மோட்டர் இருக்குதுங்க. நான் அன்னைக்கு 19,000, 20,000 கொடுத்து வாங்கிட்டு இருந்தேங்க. 9,000த்துக்கு கூட இருக்குதுங்க மோட்ரு. ஆஹா, விடக்கூடாதுங்க இதை. 9,000 ரூபாய்க்கு 14,000 ரூபாய்க்குள்ள இருக்குது.
Drainage cleaner.
ஆமாம், இரும்பு தான். அப்படியே அன்னைக்கு போய் நான் 18,000 ரூபா கொடுத்து வாங்கிட்டு இருந்தேன். அதே பார்க்கணும், இதை பார்க்கணும். இது என்னது? 35,000 ரூபா இந்த மோட்ரு. இது 34,000, இது 17,000, 11,000, 5,000. அடாடா, இது 5,000, இது 16,000. ஏங்க, நமக்கெல்லாம் இந்த மோட்ரு நிறைய தொட்டிக்குள்ள போடுறதுக்குங்க. நல்ல மோட்டருங்க. அவசரத்துக்கு எங்கே வேணால் கொண்டு போகலாங்க. 5,500 ரூபாய்க்கு சின்னதெல்லாம் இருக்குதுங்க. அப்படியே இங்கே பாருங்க. அடா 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 அடா, ஊர்பட்ட ஐட்டத்தை ஒரு கம்பெனி வச்சிருக்குங்க. இது பாரு, கார் சர்வீஸு 17,500 போட்டு வச்சிருக்காங்க. ஓ, இது எல்லாத்துலேயும் மோட்டரில் விலை இருக்குதுங்க. உங்களுக்கு விலையோட காட்டுறேங்க. பாருங்க, 4,000. வெல்டிங் மிஷினு, குட்டி வெல்டிங் மிஷினு. எதுலையும் போய் ஆட்டி விலை கேட்க வேண்டாங்க, எல்லாம் எழுதி ஒட்டிட்டாங்க. பரவாயில்லையே. 9,800 ரூபா. ஒரு சின்ன கம்ப்ரஸரு. ஓ, அதை விட சின்ன கம்ப்ரஸர் இருக்குது.
வெல்டர்.
இல்லை, இது இதை சொல்கிறேன். 9,000 ரூபா. அப்படியே ஓகே. இது கேட்லாக் ஒன்று எடுத்துக்கோ.
எடுத்தாச்சு.
அடுத்தியா போட்டு வாட்டர் சர்வீஸ் 15,000 ரூபா. இது வாட்டர் ப்ரெஷர் பம்பு 6,500 ரூபா. விவசாயிகளுக்கு பாருங்க, மருந்தடிக்கிறது எல்லா பொருளுடைய விலையை அதில் போட்டுட்டாங்க. நீங்கள் யார்ட்டையும் எதுவும் கேட்க வேண்டாம், நீங்களே வந்து பார்த்து நீங்களே வந்து பார்த்துக்கலாம். 11,000, 12,000, பாருங்க 3,000, இவர் 6,500.
இது என்னன்னு தெரியலங்க. அதான் விவசாயிகளுக்கு தெரிஞ்ச கூட இப்போ நமக்கு தெரியாதா இருக்குதுங்க. விவசாயிக்கு தனி இருக்குது. அடா அடா அடா, இப்போ பாரு, 17,500 ரூபா. இது என்னன்னு தெரியல. மருந்து அடிக்கிறதா? ஆமாம், மருந்து அடிக்கிறதா. இது எல்லாமே மருந்து அடிக்கிறதா. இதெல்லாமே ஜென்ரேட்டர் அட்டாச் வரும். இது இந்த கொசு மருந்து அடிக்கிறது. இது என்ன விலை? கொசு மருந்து அடிக்கிறது என்ன விலை போடலையே, அது மட்டும் போடல. இங்க பாருங்க, கொசு மருந்து அடிக்கிறது 8,500 ரூபா. இது நம்ம அப்பார்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப அவசியம் தேவைப்படும். நிறைய இருக்குதுங்க. இந்த ஒரு கடையில இவ்வளோ விஷயத்தை பார்க்கணும். இதுவும் மருந்து அடிக்கிறது தான். இது மாதிரி குட்டி 4,500 ரூபா மருந்து அடிக்கிறது. இது இந்த கார்டன் வெட்டுறது. இது மாதிரி 17,500 ரூபா. அந்த மரம் வைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் டர்ற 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 வரும். 14,000, 13,000. சரிங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த படம். நிறைய விஷயங்கள் விவசாயத்துக்கு சேரும் அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்க, விலையில நம்ம முதல்ல சொல்ல 17,000, 17,000. இது வரும் 9,800 ரூபா. சின்ன சின்னது. ஜேசிபி பாருங்க, ஒரு குட்டி ஜேசிபி புல்லும் ஃபேக்ட்ரிலேயே செட் பண்ணி விட்டாங்க. பெருசாக போட்டு பல லட்சம் போட வேண்டியது. அங்கே ஒரு டிவி ஓடுது, மண் வச்சு போட்டால் புல்லியோ டிராக்டரியே. அதே இது நல்லா தாங்க இருக்குது. இது பாருங்க, ஒரே இடத்துல ஃபிட் பண்ணி எடுக்கிற மாதிரி. இது பெரிய மருந்து அடிக்கிற கம்பெனியாக இருக்குதுங்கோ. செம. மருந்து அடிக்கிறதா வேற என்ன? மருந்து அடிக்கிறதா. தோட்டங்காட்டில், பெரிய தோட்டங்காட்டில் மருந்து அடிக்கிறதுக்காக யூஸ் பண்ண டிராக்டரியில் சார் பாருங்க, பெருசு பெருசாக இருக்கு பாருங்க. கன்னெல்லாம் கன்னால ஒரு வகை கன்று.
ஒரு இடத்துல கலக்கி வச்சுட்டு ரொம்ப தூரம் இழுத்துட்டு போறதுக்கு.
இது வந்து என்னன்னா டிராக்டரியில் கட்டி இழுத்து போயிடும், புரியுதா? இது புல்லு. இது கோயம்புத்தூர் கம்பெனி. இது நம்ம கோயம்புத்தூர்காரங்க தயார் பண்ணுறாங்க. இது கோயம்புத்தூர் தான் ஃபேக்ட்ரி இருக்கு. இது கோயம்புத்தூர் தான். ஆனால் நம்ம புல்லதா 2,47,000 ரூபாய்ங்க டிராக்டரி. அடே, நான் கூட இது என்னமோ ரேட் நினச்சேன். வெறும் 2,47,000 ரூபாயில ஒரு சின்ன இது எடுத்துக்கலாங்க.
அது 2,88,000 ரூபாயா? அது டிராக்டரி மகேந்திராவில் செட் பண்ணிக்கிறாங்க. ஓகே, இது பாருங்க, இது மருந்து அடிக்கிற மிஷின் தான். எல்லாம் மருந்து அடிக்கிறது, ஹோண்டா ஜென்ரேட்டரு எல்லாமே இருக்கு. இது அது கூட சேர்ந்த அந்த புல்லு வெட்டுறது.
ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு விதவிதமா தயார் பண்ணியிருக்காங்க.
ஜென்ரேட்டரு, ஹோண்டா ஜென்ரேட்டர், இதெல்லாம் ஹோண்டா கம்பெனி, ஜப்பான் கம்பெனி. வாங்கிக்கோங்க. சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக இருக்குது இந்த மிஷினு. ஹோண்டாக்கு இந்த கட்டுறதுக்கு அதுக்கு இதுக்கு வர்றதெல்லாம் சின்ன சின்ன விஷயம். ஒரு பிராண்டடான ஐட்டம். இது பாருங்க, இந்த விவசாயத்துக்கு மருந்து அடிக்கிறது, போர்வெலுக்கு பைப்பை கழட்டி மாட்டுறது, இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. இது பாருங்க, போர் கருப்பு கழட்டி மாட்டுறதுங்க. அதுக்காக ஒரு பார்ட்டி பிடிச்சிருக்கேன். நமக்கு இதெல்லாம் தேவைப்படும். கலப்பை, இது பெரிய பெரிய கலப்பைங்க. இது எனக்கு இல்லைங்க, பார்த்துக்கணும். இது சொட்டு நீர் பாசனம். பைப் ஐட்டங்கள். இது ஒரு கேட்லாக் எடுத்துக்கோ, தேவைப்படும். பைப்பு, சோலார். ஸோ இது வந்து இந்த கிளாத் டைப்பா. இது வந்து பாலித்தீன் பையில் இந்த மாதிரி போட்டுக்கிறது, தண்ணி கொண்டு போகிறதுக்கு, ஒரு அவசரத்துக்கு லாங் டிஸ்டன்ஸ் கொண்டு போகிறதுக்கு. எல்லாம் பைப்பு கம்பெனி தானுங்க. நிறைய இருக்குது பைப்பு கம்பெனி. விவசாயிகளுக்கு வேணுங்கிறது கேட் வால் தான். இந்த கேட் வால் பாருங்கள் எத்தனை இருக்குன்னு. சும்மா நாம் நினைக்கிறோம் கனெக்டர் அது இதுன்னு சும்மா செமையாக வச்சுருக்காங்க. அதான் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையான கனெக்டர் நல்லா சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நார்த் இந்தியன்ஸு. இதுதான் விவசாய விதைக்கிறதுக்கு பாலித்தீன் பை, மொட்டை மாடியில் வளர்த்துருக்கு.
ஆ.
மோட்ரு. ஓ, விதை போட்டு முளைக்க வைக்கிறது. Study support box. இதெல்லாம் செடி கொடிகள்லாம் வளர்க்குறதுக்கு. சர்வோ ஓகே சார். PVC pipe. ஒரு பைப் பாரு, எத்தனை வகை, என்ன சைஸ் இருக்கு பாரு. பெரிய பெரிய சைஸ் எல்லாம் இருக்கு. அது ஓஸ். ஓ, குட்டி ஓஸ். ஓஸ் இல்லை, கம்பி. இழுத்து கட்டுற கம்பி. இந்த இதுக்கு கட்டுறது இல்லை, அந்த மிஷினுக்கு போடுறது, கட்டுறதுக்கு போடுறது.
ஓ.
பிளாஸ்டிக் மாதிரி ஒன்று வரும்.
சோலார்.
சார், எனக்கு அப்பார்ட்மெண்ட்ல ஒரு மாதம் ஒரு 60,000 ரூபாய் கரண்ட் பில் வருது. அதுக்கு போடுற மாதிரி ஏதாவது ஆப்ஷன் இருக்கா?
இருக்கு சார், நம்ம
ஆ. ஏமா இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோ வாட் அதற்கு மேற்பட்டு 78,000 ரூபாய் மானிய தொடர்போடு இருக்குது. மீன்களும் இன்றைய உங்கள் வீட்டில் லேசர் பொருத்துங்கள். ஒரு சோலார் சிஸ்டத்தோடு இருக்குது. 30,000 ரூபாய்க்குனா 1 கிலோ வாட்டு, 1 கிலோ வாட்டுக்கு எவ்வளோ பாருங்க. அடுத்து இதே தானுங்க. எல்லா விவசாயம், விவசாய கண்காட்சிக்கு வந்துட்டு அப்புறம் விவசாயமாக இல்லாமல் இருக்கும். சூப்பருங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது போ. பாருங்கோ. வலை. ஓ, செட்டு போடுற வலை.
ಕರ್ನಾಟಕ ಬೇಕಿದ್ರೆ ತಮಿಳ್ ತಗೊಂಡು.
Farm automation started pumps.
Tools, all tools. இங்கே வாரம் கேட் வால், குட்டி குட்டி கேட் வால். ஓ, பெருசுலேருந்து சிறுசு வரைக்கும் இருக்கா? அப்போ தேவைப்படும், கொடுங்க. ஓ, இந்த குட்வால் சட்டி கூட இருக்குதா? ஓகே, இல்லை இது ஒன்று எதிர்பார்த்துருந்தேன், கிடச்சிருச்சு. ஓ, இதுக்கு என்ன கேட் வால் இருக்கா சைஸு? இதுதான் சைஸுங்களா? 1 இன்ச்சு, 1.5 இன்ச்சு, 2 இன்ச்சு எல்லாம் இருக்குங்களா?
இல்லை, நீங்கள் மேக்ஸிமம் இதே பெரிய சைஸ் யாரும் போட மாட்டாங்க.
ஆஹா, எனக்கு அப்பார்ட்மெண்ட்ல தண்ணி டேங்க் நம்பினா ஆஃப் ஆயிரும், அடுத்த டேங்க் போகிற மாதிரி போடுறதுக்காக கேட்டேன்.
ஒரு இன்ச்சு வரைக்கும் போடுவாங்க. இது நம்மகிட்ட ஒரு இன்ச்சு வரைக்கும் வரையா முக்கால் ஒன்று.
போகிற மாதிரி. அவ்வளோதான். சரி சரி.
આ તમારે જેવું એડજસ્ટ જોઈએ ને, લૂઝ જોઈએ, હાઈટ ટાઈટ જોઈએ ને, એ પ્રમાણે તમે એને સેટ કરી દો.
நிறைய இருக்கு சார். இப்போ தான் ரெண்டாவது முடிக்கிறோம், முடிஞ்சுன்னு நினைக்கிறேன் இதோட. ஆனால் இந்த வருஷம் சின்னது தான், பெருசாக எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. ஓ, மோட்ரு, தண்ணிக்குள்ள போடுற மோட்ரு நிறையா இருக்கும்.
செட் ஆகுமா?
பேனல் போர்டு, இது டியூப் சம்மந்தப்பட்டது.
மாப்பிள்ள.
கேட் வால், வால். ஓ, இந்த காய வைக்கிறது இன்டோர் அவுட்டோர் ரெண்டு இருக்கு. ட்ரையர், சோலார் சிஸ்டம், இந்த தார்பாய் ஷெட்டு, தார்பாய் ஷெட்டெல்லாம் இங்கே தான் போடுறாங்க.
வாங்கிட்டு வேலை.
ஒரு கேட்லாக் கட்டும். இது பைப்பு. அது வீட்டுக்கு வேணுங்கிற பைப்பு பாருங்க. சோப் பைப்பு. ஓ, அனைத்தும் இருக்குது, இல்லாத எதுவும் இல்லை. நல்லா இருக்கு, எல்லாமே குவாலிட்டியாகவும் இருக்குது. Pipe, shower.
If you just keep the card, you scan this QR,
corner site.
As well as the PVC wall item, drip item, everything will be available.
Yeah, hot water. Super, super, super. Sir, இது 2 இன் 1 என்ன ரேட் வருது sir?
This is our own manufacturing only. You can see there are, this is the first 20 kilometer. After that, these two range.
இல்லை, அவ்வளோதான் சார். இனி வெளியே தான் சார் போகணும். அமைதியாக போக வேண்டியதுதான். ஓஞ்சு போச்சு, ஓஞ்சு போச்சு வண்டி.